வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி நாற்பத்தி எட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு நூத்தி எண்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டிலலாம் பெரிய ஒரு சம்பவமே இல்ல. சொல்லப்போனா கீழ விழுகாம தாங்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கோட டேலயும் எஃப்ஐஐஸ் நம்ம மார்க்கெட்ல நெட்டா செல்லரா தான் வந்து இருக்காங்க. ஒரு ஆயிரம் கோடி கிட்ட இன்னைக்கு டேல வித்திருக்காங்க. அதே சமயத்துல டிஐஐஸ் நம்ம மார்க்கெட்ல மூவாயிரத்து எண்ணூறு கோடி பணத்த பார்த்தீங்கன்னா இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து டிஐஐஸ் நம்ம மார்க்கெட்டுக்கு நல்ல சப்போர்ட்ட குடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது வார முடிவின் அடிப்படையில பார்க்கும்போதும் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல எல்லா நாளும் விற்பனையாளரா தான் இருக்காங்க. ஸோ என்னைக்கு இவங்க மாறுறாங்கங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மெதுவா மாறட்டும், ஒண்ணும் அவசரம் இல்ல. ஏன்னா அப்பதான் நமக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல நல்ல பங்குகள் நமக்கு வாய்ப்ப வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்பவே பல பங்குகள் பார்த்தீங்கன்னா வாய்ப்ப நமக்கு ஏற்படுத்தி குடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ இன்னும் சில பங்குகள் பார்த்தீங்கன்னா லைன் அப்ல கூட இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது ரொம்பவே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா லாஸ்ட் இயர் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஸோ பெருசா வந்து ஆப்பர்ச்சுனிட்டியே இல்ல. இந்த வருஷமும் அப்படிதான் இருந்தது. ஆனா இந்த வருஷம் கூட அங்கங்க பார்த்தீங்கன்னா நமக்கு சில வாய்ப்புகள் ஏற்பட்டது. ஆனா போன வருஷம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நம்ம லிக்விட் ஃபண்ட தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்ல. மார்க்கெட்ல வந்து ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அப்பப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்ப எடுத்துக்கிட்டோம் நம்ம. ஸோ பணமும் நல்லா வந்து சேர்த்திருப்போம். ஸோ அப்படி சேர்த்தன பணத்த என்னைக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி பல பங்குகளும் நல்ல ஒரு டவுன்ஃபால கொடுக்கும்போது, அந்த நேரத்தில அதெல்லாம் நம்ம யுட்டிலைஸ் பண்ணணும்னா, ஸோ அடுத்த ஒரு சைக்கிள்ல ஒரு நல்ல பணம் பண்ணுவோம் அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கையா வந்து இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் பல நண்பர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல. ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட் வரக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள நான் வந்து கேப்சர் பண்றேனான்ட்டு. ஸோ இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். மொத நம்ம பார்க்க போறது ஸோ வெள்ளி ரிலேட்டடான ஒரு அப்டேட். வெள்ளி பார்த்தீங்கன்னா ஃபைனலா கிலோ ரெண்டு லட்சத்த வந்து டச் ஆயிருச்சு. ஸோ ரெண்டு லட்சத்த அசால்ட்டா பார்த்தீங்கன்னா வெள்ளி ரீச் பண்ணியிருக்கு. அதுவும் ஒரு ஒன்றரை மாசத்துல கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கான ஒரு ஏற்றம் வந்து வெள்ளியில ஏற்பட்டிருக்கு. ஸோ இதோட தாக்கம் இந்துஸ்தான் ஜிங்கை வந்து நேரடியா அஃபெக்ட் பண்ணியிருக்கு. இதனால ஒரு எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஜிங்க் ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய நல்ல செய்தி தான் இந்துஸ்தான் ஜிங்க் அண்ட் வேதாந்தா குழுமத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி கேபிட்டல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ என்ன அப்டேட்னா, இப்போ ஆர்பிஐ வந்து ஏபி கேபிட்டலுக்கு ஸோ ஐசிசி இந்த என்பிஎஃப்சி ஐசிசின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு ஒரு பட் ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் இந்த ஃபினான்ஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. இது ஏபி கேபிட்டலுக்கு ஒரு நல்ல செய்தியாக மாறி இருக்கு. ஸோ பங்கும் இன்னைக்கு டேயில் ரியாக்ட் பண்ணியிருக்கு. ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஏபி கேபிட்டல் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பல நல்ல ஃபினான்ஸ் பங்குகள் எல்லாமே அருமையான ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ நான் அந்த டைமில் ஃபோக்கஸ் பண்ணது ஏபி கேபிட்டல் அண்ட் இந்த எம்என்எம் ஃபினான்ஸ். எம்என்எம் வந்து பெரு பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைனாலும் ஏபி கேபிட்டல் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுச்சு. ஆனால் இந்த ஏபி கேபிட்டலை வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அதே நேரத்தில் எல்என்டி ஃபினான்ஸும் வந்து இருந்தது. ஆனால் இந்த எல்என்டி ஃபினான்ஸை வந்து நான் கண்டுக்கல. ஸோ எனக்கு வந்து இந்த ஏபி கேபிட்டல் அண்ட் இந்த எம்என்எம் ஃபினான்ஸ் தான் பெட்டராக வந்து தெரிஞ்சுது. ஆனால் எல்என்டி ஃபினான்ஸும் இந்த ஏபி கேபிட்டலுக்கு இணையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு சேம் டைமில். ஸோ எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம பிடிக்க முடியாது. ஆனால் நம்ம பிடிச்ச ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதை வந்து நான் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. அடுத்தது ஐஓசிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு அஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரப்போகிறது தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். நான் இந்த ஐஓசிஎல்லை டுவெண்ட்டி டூலேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். அருமையான ஒரு டிவிடெண்ட்டை தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஐஓசிஎல்லை காட்டிலும் ஹெச்பிசிஎல் அண்ட் பிபிசிஎல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களாக வந்து இருக்குது. ஸோ சூப்பரான டிவிடெண்ட் கிடைக்கக்கூடிய இடமே பிபிசிஎல் அண்ட் இந்த ஹெச்பிசிஎல்லாக தான் இருக்குது. ஸோ இந்த ஐஓசிஎல் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. அதுவும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட் இந்த ட இந்த ஸ்டாக்கை நான் டிஸ்கஸ் பண்ணும்போது ஸோ கவர்மெண்ட் ஸ்டாக் அப்படின்ட்டு வெறுத்து ஒதுக்குனாங்க. இந்த மாதிரி க்ரூட் ஆயில் கம்பெனியெல்லாம் வளர்ச்சியே கொடுக்காது அப்படின்னாங்க. அதுக்காக தனியாக ஒரு வீடியோவே வந்து நான் அந்த டைமில் வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருந்ததுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒன்று டுவெண்ட்டி டூ எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. ரெண்டாவது ஸோ டுவெண்ட்டி த்ரீ எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த ஐஓசிஎல் வந்து டெலிவர் பண்ணுச்சு. ரெண்டுமே பார்க்கும்போது பிலோ ஹண்ட்ரட். ஸோ ஃபஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பலரும் வந்து செக்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டியில் பல நண்பர்கள் என் கூட இணைஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸோ அந்த டைமில் நமக்கு சப்ஸ்கிரைபர் பேஸ் அண்ட் வியூஸ் எல்லாம் வந்து ஒரு நார்மலான ஒரு வியூஸ், நல்ல வியூஸே வந்து போயிட்டு இருந்தது. ஸோ பல நண்பர்களும் அதில் பெனிஃபிட் ஆயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அவங்களும் அனாலிசிஸ் பண்ணி ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கெட்டியாக பிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்கிட்ட வந்து இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னை ஃபார்ம் பண்ணி அடித்து தூக்கி நிமித்திட்டு போச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன் இந்த ஐஓசிஎல்ல வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் இந்த டைமெல்லாம் நமக்கு சரியான ஒரு நேரம் இல்லை. இந்த டைமில் முதலீடு பண்ணினாலும் சரியான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரியான டிவிடெண்ட் பங்குகளை எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான இடத்துல வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் நல்ல ஒரு டிவிடெண்ட் ரிட்டர்னும் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும். ஸோ பலரும் வந்து சொல்லலாம் இந்த மாதிரி கம்பெனிஸ் லாங் டேர்மில் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணாதுன்ட்டு. ஆனால் ஸோ லாங் டேர்மில் என்ன மாதிரியான ரிட்டர்னை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு பேச தெரியாது. ஸோ அப்போது கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் பேசியிருப்பேன். முடிஞ்சால் டைம் இருந்ததுன்னா, கொஞ்சம் பொறுமை இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு புரிதல் வந்து ஏற்படும். அதே மாதிரி ஐஓசிஎலோட ஃபியூச்சர் க்ரோத் எப்படி இருக்குங்கிறத பற்றியும் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். க்ரீன் ஹைட்ரஜன் பிளான் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பல விஷயங்களையும் வந்து பேசியிருக்கோம். அதற்கான இனிஷியேட்டிவ் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறதையும் பேசியிருக்கோம். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல அப்டேட் வந்தாலும் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்ஐசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம கடந்த ஒரு மாதம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எல்ஐசி வந்து அதானில பங்குகளை வாங்குறாங்க வாங்குறாங்கன்ட்டு எல்லா பக்கமும் கச கச கசன்னு வந்து கத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வாங்கி அவங்க ரிட்டர்னும் வந்து பண்ணியிருக்காங்க. அது வேற கதை. அதை பற்றியெல்லாம் நம்மளே இதுக்கு முன்னாடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் எல்ஐசி அதானியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்ட்டு சொன்ன டைமில் ஆக்சுவலாக எல்ஐசி என்ன பண்ணியிருக்கான்னா, அதானி குழுமத்தில் பங்குகளை வந்து விற்றுருக்கான். ஸோ ரெண்டு சதவீதம் வரைக்கான பங்குகளை வந்து நவம்பர் பதினொன்னுலேருந்து இப்போ டிசம்பர் பதினொன்று வரைக்கும் வந்து செல் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பார்த்தீங்களா? நம்ம கிட்ட ஒரு மாதிரி விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்ணுறானுங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே அதை ஆப்போசிட்டாக வந்து பண்ணுறாங்க. அப்போனா வேணும்னே இந்த மாதிரியான செய்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வையிலேருந்து நான் வந்து பார்க்குறேன். ஸோ இதனால் எல்ஐசி வாங்குறான் அப்படின்ட்டு நம்ம வாங்கவும் முடியாது, எல்ஐசி விற்கிறான் அப்படின்ட்டு நம்ம விற்கவும் முடியாது. ஸோ இப்போ விற்றுருக்கான், அடுத்தது இவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது பண்ணி முடிச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து தெரிய வரும். அதனால ஸோ இவன்லாம் மாக்கான் ஆக மாட்டான், நம்ம தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா மாக்கான் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஊரே வந்து எல்ஐசி வந்து அதானியில் பங்குகளை வாங்குறாங்கன்னு சொல்கிற டைமில் இவன் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இருக்கான். அதானி போர்ட்டில் ரெண்டு சதவீதம் வரைக்கான பங்குகளை வந்து விற்றுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்தொம்போது கோடி ஷேர் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இப்போது ஒரு பதினஞ்சு புள்ளி எண்பத்தாறு கோடி ஷேர் தான் வந்து இவங்க கிட்ட இருக்குது. So nine point three five பர்சன்ட்லேருந்து seven point three four பர்சன்ட்டாக அவங்களுடைய ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் அதானியில் மட்டும் இல்லை, ஸோ இன்னும் பல பங்குகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பங்குகளை வந்து குறைச்சிருக்காங்க. அதே சமயத்தில் பங்குகளை வந்து உயர்த்தவும் வந்து செஞ்சுருக்காங்க. ஏசிசியில் நம்ம பார்த்தோம் பங்குகளை வந்து உயர்த்தியிருந்தாங்க. ஸோ அதனால் பிளைண்டாக வந்து நம்ம கூ நம்பக்கூடாது வெளியே வரக்கூடிய செய்திகளை. இவன் வாங்குறான் வாங்குறான் வாங்குறான்னு சொல்லி நம்மளை மாக்கம் பண்ணிட்டு கடைசியில் சத்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விற்றுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மார்க்கெட்டில் நடக்கும். ஸோ நமக்கு நம்ம அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை பிடிக்கிறோன்னா ஸோ இவன் வாங்குறான் அவன் வாங்குறான் அப்படின்ட்டு இல்லாமல் அதில் நமக்கு ஒரு ஒரு ஐடியாலஜி இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பங்குகள் பக்கமே போகணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. யாரை பேஸ் பண்ணியும் ஒரு பங்குக்கெல்லாம் வாங்காதீங்கிறத அகைன் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது ஸோ இந்த லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாக கொரோனாலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பங்குகள் இன்வெஸ்டரோட வெல்த்தை வந்து அதி பாதாளத்துக்கு கொண்டு போயிருக்குன்னு பார்த்தா மொதல் இடத்துல வந்து ராஜேஷ் எக்ஸ்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான கிராஷ் பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஷ் எக்ஸ்போர்ட்டில் நடந்திருக்கு. ஸோ இந்த பங்கை நான் கூட ஒருக்கா வந்து ஸ்விங்குக்கு வந்து பண்ணினேன். பட் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் அந்த டைமில் பல ஆர்கியூமெண்ட்டு, ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஏறும் அப்படி இப்படின்ட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் ரொம்பவே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய காரணங்கள் எல்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஒரு கிராஷ் வந்து இந்த ராஜேஷ் எக்ஸ்போர்ட்டில் வந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ ரீசெண்டாக இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணேன், அப்போவும் வந்து கீழே தான் வந்து கிடந்தது. ஸோ இதில் என்னென்ன ஆபத்துகள் இருக்குது, ஸோ டெக்னிக்கல் எப்படி இருக்குங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இருந்தாலும் ஸோ அது ஒரு ட்ரெண்டை பார்த்து அவங்க வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஏறணும்னு டைரெக்டாக வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு வராங்க. பட் கம்பெனி குவாலிட்டியான கம்பெனி டெஃபினட்டாக கிடையாது. அதே மாதிரி வேர்ல்பூல் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ வோடஃபோன் ஐடியா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சரிவை கொடுத்துருக்கு. பட் இப்போ ரீசெண்டாக இது வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து ரீச் பண்ணியிருக்கு. அடுத்தது ரிலாக்ஸோ ரிலாக்ஸோ பார்க்கும்போதும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், அதாவது நெகட்டிவ் சைடில் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ நல்ல சரிவு. ஸோ பந்தன் பேங்க் அதெல்லாம் பாவங்க, பந்தன் பேங்க்கெல்லாம் பயங்கரமான ஒரு அடியை வந்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ பந்தன் பேங்க் இந்த மாதிரி ஃபினான்ஷியல் பங்குகள் எல்லாம் ஸோ நம்ம பிடிக்கலாம். ஆனால் ஸோ ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு தெரியணும். ஸோ அதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி இந்த பங்குகளில் நம்ம டெஃபினட்டாக வந்து உள்ளே போகக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் தொடர்ந்து இவங்களோட பேட் லோன்ஸை வந்து வித்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட ஸோ இவங்களுடைய அசட் குவாலிட்டி இன்னும் வரைக்கும் இம்ப்ரூவ் ஆகாமல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒன்றா நான் வந்து பார்க்குறேன். ஸோ இது பக்கமெல்லாம் நம்ம தலை வச்சு படுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்தது ஸோ பிவிஆர், இந்த பிவிஆர் கூட பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் டேர்முக்கு வந்து ட்ரேட் பண்ணி இதில் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ இவனும் வந்து பெரிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பண்ணுறது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி, ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியும் வந்து டுவெண்ட்டி டூ அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது இன்வெஸ்டர்ஸ்க்கு நெகட்டிவ் ரிட்டர்னை தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அசட் குவாலிட்டி ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து இவங்க எப்படி ரெக்கவர் பண்ணி கொண்டு வருவாங்கன்னு தெரில. ஸோ இப்போது இந்த ஸ்பந்தனாவோட ஒரு நல்ல அட்ராக்டிவான ஒரு இடம் என் கண்ணுக்கு படுறது, நான் அது உங்களை வாங்கணும்னு சொல்கிறதுக்காக சொல்லலை. ஸோ என் கண்ணுக்கு படுறது என்னன்னா, ஒரு நண்பர் கூட பார்த்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட்ல போட்டிருந்தாரு, உட்கார் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஸோ இவங்க இப்போ இந்த ஹை ரிஸ்க் இந்த க மைக்ரோ ஃபினான்ஸ்ல இருந்து செக்யூர் லோனுக்கு வந்து மாறுறாங்க. கோல்டு, அதுக்கப்புறம் ஹோம் லோனு போன்ற விஷயங்களுக்கு வந்து அவங்க மாறுறதா வந்து சொல்லிட்டாங்க, மாறவும் வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அதை பற்றி நான் தனியாக அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணணுன்ட்டு இருக்கேன். ஆனால் அது என்ன எனக்கு ஒரு பயம்னா, அது ஒரு சின்ன ஸ்டாக்கு பதினஞ்சு ரூபாய் கீழே தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ மேபி நான் யோசித்து பார்த்துட்டு அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணலாமாங்கிற ஒரு டிசிஷனை வந்து எடுக்கிறேன். ஸோ இது ஒரு நண்பர் கேட்டார், அதுக்கு முன்னாடியே அந்த ஸ்டாக்கை பற்றி நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த நண்பரும் ரொம்ப டீட்டெயில்டாக வந்து போட்டிருந்தாரு. ஸோ போட்ட நண்பருக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜி. ஸோ ஜியும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணலை. சன் டிவியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக்கை தொட்டுட்டு ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப என்னைக்கு ஏறுவான் அப்படின்னு தெரில. பட் டிவிடெண்ட் மட்டும் நேர நேரத்துக்கு நமக்கு சக்கரை நோய்க்கு கொடுக்குற மாத்திரையாட்டம் கரெக்டாக வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ பார்ப்போம் அடுத்தது திரும்ப ஒரு எப்போ ஒரு ஏற்றத்தை கொடுக்குன்ட்டு. அதெல்லாம் கொடுத்துட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நானும் வந்து இருக்கேன். சரியான நேரத்தில் அதை வந்து எக்ஸிட் பண்ணியிருக்கணும். ஆனால் எக்ஸிட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அந்த டைமில் இன்னும் கொஞ்சம் ஏறும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வந்து கீழே இறங்கியிருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான கரெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. பட் சன் டிவி நமக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஏன்னா யார் ஓன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஸோ அதனால் சன் டிவி நினச்சி எனக்கு சுத்தமாக பயமே கிடையாது. அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்க் கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. ஸோ பஞ்சாப் நேஷனல் பேங்க்குக்கு புது சிஇஓ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அஜய் குமார் சுக்லா அப்படிங்கிற ஒருத்தர் தான் எம்டி அண்ட் சிஇஓவாக வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இருக்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இந்த சுக்லா வந்து எங்கெங்கே ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐசிஐசிஐ ஹவுசிங் ஃபினான்ஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல் ஹவுசிங்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போ டாடா கேபிட்டல்லேருந்து பஞ்சாப் ஹவுசிங் ஃபினான்ஸுக்கு சிஇஓவாக வந்து வராரு. ஸோ இதனால் இந்த பங்கு ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமேசான் வந்து தெலங்கானாவில் ஒரு டேட்டா சென்டர், அதாவது டேட்டா சென்டர் அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏழு பில்லியன் டாலர் வரைக்கும் முதலீடு பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டா சென்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் வந்து போகுதே தவிர மற்ற எங்கேயும் போக மாட்டேங்குது. பட் இதனால் பெரிய அளவுக்கான ஒரு வேலைவாய்ப்பு உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனால் ஸோ இதுக்கு தண்ணி எல்லாம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ண போகிறதாகவும் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. ஸோ வாட்டர் கிரைசிஸ் மேபி வந்து இந்த ஸ்டேட்லலாம் ஏற்படலாம் நான் நினைக்கிறேன். அந்த டைமில் ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து ஆகாமல் இருந்ததுன்னா சரி. பட் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எதிர்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருக்குது. ஏன்னா நமக்கே குடிக்க தண்ணி இல்லை, எல்லாத்தையும் கொண்டு போய் டேட்டா சென்டருக்கு கொட்டுனாங்கன்னா ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதனால் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு விஷயம்தான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் இங்கே பெரிய வேலைவாய்ப்பு வராது. ஐடி கம்பெனிஸ் மாதிரி டேட்டா சென்டரில் பெரிய வேலைவாய்ப்பு வராதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ யூஎஸ் ஸ்டாக்ஸ் பற்றி ரெண்டு மூணு என்ன டிஸ்கஸ் பண்ணணும். ஒன்று ஆரக்கிள் பற்றி பண்ணணும். அதே மாதிரி அடோப் பற்றி நம்ம பா பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராட்காம் பற்றி பார்க்கணும். ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணணும். இதோட ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் டெஃபினட்டாக இந்த கம்பெனிஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடோப் முக்கியமாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ நம்ம ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.